ஹலோ மக்களே, இவன் காட்டுக்குள்ள உட்காந்து என்னடா தேடிட்டு இருக்கான் அப்படின்னு தானே பாக்குறீங்க. காட்டுக்குள்ள ஒன்றும் தேடலங்க. ஆட்டுக்கு பில்லு போறதுக்காக எங்க சோளக்காட்டுல இருக்க வரப்பு பில்லு இருக்கிறதுக்காக வந்தாங்க. சோளக்காடு எல்லாமே காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த வரப்பு பில்லு மட்டும் பச்சை பசேர்னு சூப்பரா செழிப்பா இருக்குங்க. அது எப்படின்னு தான் தெரியல. கெட்டதுலயும் ஒரு நன்மை அப்படிங்கிற மாதிரி இந்த வரப்பு பில்லு எல்லாமே இன்னைக்கு எங்க வீட்டு ஆட்டுக்கு தாங்க யூஸ் ஆக போகுது. அந்த வரப்புல ஏகப்பட்ட பில்லு இருந்துச்சுங்க. நான் கொஞ்சம் தூரம் தான் அறுத்தேன். அதுக்குள்ளேயே ஒரு அண்ணன் கூட பில்லு அள்ளிட்டு போயிடலாம் போல. அந்த அளவுக்கு பில்லு சேர்ந்துருச்சு. எங்க வீட்டையும் கொஞ்சம் கம்மியான ஆடு தான் இருக்கா, அதனால வேணுங்கிற அளவுக்கு பில்லு மட்டும் அறுத்துட்டு வரும்போதே ஒரு பேசன் எடுத்துட்டு வந்தாங்க. அந்த பேசன் பூராவே அந்த பில்லு அள்ளி போட்டேன். ஒரு அண்ணன் கூட தாராளமாவே வந்துச்சு. அந்த அண்ணக்குடியை தூக்கி அப்படியே தலையில அலேக்கா வச்சுக்கிட்டு எங்க ஆடு இருக்க லொகேஷனுக்கு வேகமா நடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஓடோரத்துல கட்டிருந்த ஆடுங்க எல்லாமே இந்த அண்ணக்குள்ள இருக்க பில்லை பார்த்த உடனே கவா கவான்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்ன, வெயிட் பண்ணாம அந்த பில்லை பூரா கொண்டு போய் ஆட்டுகிட்ட கொட்டி எல்லா ஆட்டுக்குமே அப்படியே ஷேர் பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க. மக்களே, ஆட்டெல்லாம் கொண்டு வந்து நெவுல கட்டி அதை வரப்பு பில்லா அறுத்து போட்டு அதுக்கு ஒரு வழி பண்ணியாச்சுங்க. அடுத்து என்ன, மாடும் பட்டினியாக கிடக்கும்ல, அதுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை இழுத்துக்கிட்டு டேரெக்டாக எங்கள் சோளக்காட்டுக்கு போயிட்டாங்க. மழை பெஞ்ச டைம்ல இந்த சோளத்தை விரைச்சு விட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 25 நாளைக்கு மேலே இருக்கும். சரி, இந்த மழை ஈரத்துலேயே வந்துரும் தான் நினைச்சோம். நாங்கள் நினைச்ச மாதிரி சோளமும் முளைச்சு வந்தது. அதுக்கப்புறம் ஒரு மழை கூட கிடையாதுங்க. கிணத்துலயும் தண்ணி இருந்துச்சுங்க. கிணத்துல இருக்க தண்ணி பூராவே முத்து சோளத்துக்கு பாய்ச்சிட்டு இருந்ததுனால இந்த மாட்டு சோளத்துக்கு பாய்க்க முடியல. ஸோ இதோட வளர்ச்சியும் கம்மியாக இருந்துச்சு. இதுக்கு மேலே விட்டா வந்து காஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டையாச்சும் கட்டலாம்னு சொல்லிட்டு தாங்க இழுத்து வந்து கட்டுறேன். ஒரு சில இடங்கள்ல மட்டும் பச்சையா இருந்துச்சுங்க. அந்த இடத்துல மட்டும் மாட்டை கட்டலாம்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிட்டு இருந்தோம். மீதி இடம் எல்லாமே காஞ்சி கருவாடா போயிடுச்சு. மாட்டு சோளத்துக்கு மட்டுமாங்க அந்த நிலைமை, மக்காச்சோளத்துக்கும் அதே நிலைமை தாங்க. மழை பெஞ்சதுனால 4-5 வயல் ஊனி விட்டோமா. ஆனா அதுக்கப்புறம் ஒரு மழை கூட பெய்யாதனால கிணத்துல இருக்க தண்ணியும் இதுக்கு சமாளிக்க முடியலங்க. ஏற்கனவே ஊனி வச்ச சோளமும் கொஞ்சம் முளைக்காமே போயிடுச்சு. மேற்கொண்டு இப்போ இந்த சோள பயிரும் காஞ்சிட்டே வருது. மழையும் வரா மாதிரி தெரியலங்க.
ஒரு நாள் விவசாயியா இருந்து பாருங்க.
மக்களே, நான் சோளக்காட்டை பார்த்துக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் ரோட்டை ஒருத்தர் போனாரு. அவர் இந்த மாதிரி காஞ்ச சோளத்தில் கட்டினா மாடு வாங்கினாலும் வாங்கிரும், அதனால அது கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் பயந்துக்கிட்டு உடனே மாட்டை ஒருத்தர் போய் தண்ணி காமிச்சு அப்படின்னு நெவுல கட்டிட்டேங்க. காலையில பால் பீசின உடனே மாட்டை இழுத்துட்டு போயிட்டு அதுக்கு தீனி போட்டாச்சுங்க. ஸோ அதனால வயிறு நம்பிருச்சு. இழுத்துட்டு வந்து நெவுல கட்டியாச்சுங்க. இந்த மாதிரி ஃபார்மிங் வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம விவசாயம் பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க மக்களே.